டேய், நான் யார் அவளுக்கு? நான் யாரு?
எப்படியா?
யார் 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 தேவையா? யார் தேவையா? யார் தேவையான்னு கேட்டேன். யார் தேவையா? யார் தேவையா? யார் தேவையான்னு கேட்டேன். யார தேவையா? டேய், யார தேவையா? யார் தேவையா? யார் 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 தேவையா? யார் தேவையா? யார் தேவையா? யார் தேவையான்னு கேட்டேன். டேய், யார தேவையா? சொல்லமா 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 சொல்லமா. டேய், என்ன சொல்லமா சொல்லமா சொல்லமாடா சொல்லமா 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 சொல்லமா. டேய், சொல்லமா சொல்லமா. எங்க பையன் கேமா? என்னடா கேளுங்கடா.
கேக்குதா?
ஏறு மேலே ஏறு. பொந்துறாரு பொண்ணு கடாவுங்கிறியா? நான் தேவையா சொல்லமா சொல்லமா.
தெய்வம்
வச்சுட்டு நான் கட்டிக்கிறீங்க.
நான் காட்டு
அப்படியே காட்டுதா? அப்படியே அப்படியே காட்டுதா? அப்படியே காட்டுதா கேட்டேன். ஆ டேய் சொல்லு, நான் யாரு? தர்ம பத்தினி தானே? நான் பத்தினி தானே?
பத்தினியும் பத்தி
டேய், நான் பத்தினி ஐயா? பத்தினி பத்தினி இல்லையா? பத்தினி இல்லையா? பத்தினி இல்லையா? பத்தினி தானே? பத்தினி தானே? பத்தினி பத்தினி தானே? பத்தினி தானே? டேய், பத்தினி இல்லையா? பத்தினி நெத்தி ரத்தம் வருது, ஏன் ரத்தம் வருது? டேய், நான் பத்தினி இல்லையா?
ஐயோ அம்மா
இல்லையா? டேய், நான் பத்தினி இல்லையா? இல்லையா? பத்தினி பத்தினி இல்லையா? இல்லையா? நான் தேவை சொல்லமா? ஏன் காட்டி? ஆமா ஆமாடா, ஆமா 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 ஆமா. டேய், ஆமா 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 ஆமா. ஆ நாய் நாயா நீ வா, ஏன் வா நீ வா, ஏன் வா?
அம்மா அம்மா, இவர் கேக்குறாருமா, இவ்வளவு பொறுமை அடிக்கிறேன்னு கேக்குறாருமா.
பொறுமை ரத்தம் வருது நெத்தியில சாணி சரியா போய் ரத்தம் வருது.
சத்தியமாங்க.
ஏய், ஆ, ரத்தம் வந்து. ஏய், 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 ஏய்.
முடியல.
வாடா,
நான் மட்டும் பணம் வாங்கி போறேன். வாங்கடா
எனக்கு வேணாம், அந்த பணம் வேணாம் எனக்கு.
சொல்லாமா என்ன?
நீ
நான் சொல்லலாமா?
பணம் அவங்களை எழுதி வாங்குறோம்.
வேணாம், நீயே வாங்கிக்கோ.
டேய்,
கேக்குறேன். எப்படியா நான் பணம் கட்டிட்டு பணம் போய் இருப்பாரு. கூத்தாப்பா பார்க்க வந்துக்கிறா.
இல்ல வீடியோ வீடியோ
நான் என்ன கேட்க சொல்றேன்? என்னால டான்ஸ் ஆடிங்க.
அர்த்தம் மூஞ்சில பண்றதா
வா வா.
யூடியூப்ல நல்லா போகுதுப்பா வீடியோ.
ஏய், நான் கூப்பிட சொல்ல.
என்னை பார்த்து எப்படியா சொல்லமா? இந்த பத்தினி யாரு? தர்ம பத்தினி. இந்த தர்ம பத்தினி பார்த்து சொல்ல தகுமா?
அதாம்மா தேவடியால பார்த்து தேவடியான்னு சொல்லுவாங்களா?
தகுமா? என்ன சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்களா? என்ன யார் பத்தினி?
ஆ
பத்தினி பார்த்து
தேவடியால பார்த்து எட்டி ஓச்சடி அப்பா
எழுது எழுதுடா எழுது. நான் யாரு?
தேவடியா
யாரா?
தெய்வம்
தெய்வம்.
இல்லடா தேவடியா.
இவன் தேவடியா.
இருமா இருமா, கோயில பையன் தாங்க மாட்டோமா, தாங்க மாட்டோமா?
இவன் இவன் ரெண்டு பேரை பொல்லியா காட்டும், பொல்லியா காட்டும் திருவீங்க.
நான் கேட்கறேன். அவன் தான்
நியாயமா? இறங்குங்களா? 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 என்ன இது குடும்பமா குட்டு சோறா?
தெய்வமே
யாரும் செத்து போன அழுகுறான், செத்து போலாம்.
என்னடா அண்ணா வித்துங்கிறா?
ஏய் வா, இறந்த பையா, இறந்த பையோ, ஏந்து வா.
இந்த கம்பெனிக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது.
யா
நான் கூத்து பார்க்க வந்துக்கிறேன்.
நான் சொல்றேன், கூத்து பார்க்க வந்துறியா? நான் சொல்றேன், நான் சொல்றேன். ஏது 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 எதுக்கு வந்துக்கிறீங்க? டோக்கு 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 டோக்கா வாங்கிக்கின்னு எங்க வந்து நடிக்கிறீங்க?
நான் கேட்கறேன்.
எம்மா இதுல என்ன எழுதிக்கிறான் பாரா?
என்ன எழுதிக்கிற?
அந்த தேவடியா ஏன் என் சூத்து மேல தான் அடிப்பாளா?
ஆ ஆ
நாலு ஜாதியாக என் கால் மேல அடிக்க மாட்டாளான்னு கேட்கறான்.
ஆ இவ்வளோ கணக்கு வா.
அதான் எழுதி வச்சுக்கிறான்.
ஏறு
கீழே இருந்து காலை தூக்கி வைக்கிறிய, அப்ப எப்படி இருக்கும்?
ஆ ஏறு ஏறு மேலே வா வா. ஏய், நான் எப்படியா பாட்ட பத்தினி? தர்ம பத்தினா
படி தாண்டா பத்தினா நீ ஒரு ஐயோ என்ன அப்படி ஒரிஜினல் மாதிரி நடிக்கிற நீ?
யா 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 சே வாய் மூடு, மூடு, வாய் மூடு, வாய் மூடு, மூடு.
ஐயா ஐயா ஐயா,
விட்டானா
இறங்கி வந்தா உன்னை பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
என்ன அடிக்கிறான்?
விட்டான அடிக்கூடாதா? திரும்ப திரும்ப
எப்படி திரும்ப
எங்க போய் நியாயம் போ போ சொல்லு.
நான் கேட்கறேன். நல்லா கதாடி நாயா எப்படி இந்த சூட்டை வச்சு வாங்குற உதவியா? துணி அதெல்லாம் கட்டிக்கிறியா? என்ன
டேய் யாரா? இல்லையா இல்லையா இல்லையாடா? ஏய்
பணம் கட்டினா நானே பிடிக்கிறேன், அவன் மட்டும் பிடிக்கிறான்.
என்னத்தா?
துணி கட்டியா?
ஐயா ஐயா, நான் பொம்பளை இல்ல, பொம்பளை இல்ல, நான் போறம்போக்கு.
ஐயா ஐயா அக்னியா யார்? நானு
இறந்த பையா,
வச்சா கண்டவனா ஏறு கட்டி ஓட்டுவாங்க.
ஐயோ
செய்யாறுல இருந்து வண்டியில ஏற்றாரா நம்ம
தகுமா?
செய்யாறுல இருந்து.
எந்த தெய்வத்துக்கு ஏறுவே? இந்த தர்ம பத்தினி பார்த்து இந்த பத்தினி
ஐயோ நீ பத்தினியும் உத்தரவு சிரிக்குது உத்தரவு.
யாரு யாரு ரசிக்கிறியா? யார் ரசிக்கிறியா?
நான் கேட்கறேன், ஒன்னு தெரிஞ்சோ தெரியாமலோ தாலி கட்டிட்டான். நாங்க ஆடுற மாதிரி இல்லை, குழந்தை ஆடுறான்டா கூத்து.
என்னடா உன்னை
ஐயோ
யார் யாரு சேர் மேல உக்காந்து ஒரு தகுதி தராது கிடையாது. எந்த பையன் சேர் மேல உட்காந்துக்கிட்டா
அம்மா கரமாட்டமா
உட்காரு.
மேல பல்பு பீஸ் போட்டுக்கணும் நினைக்கிறேன்.
நீ என்னடா பேரு கேட்டவனே நான் உதவி விட்டு பையன் என்ன சுத்திக்கிறா? என்ன சுத்திக்கிறா?
ஏய் அம்மா, உனக்கு நான் குஞ்சா இருக்கிற
ஏய் போய் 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 சரி சரி சரி.
வாடியா.
யார் போய் கேட்டு சொல்லுங்க.
கேளு
மழை பெஞ்சு விட்டா மறிக்குது பாரு. நான் எப்பா 10 நாள் ஆறத்தை ஒண்ணுதான் இவன் தேவையா வந்து ஒரு நாள் ஆறத்தை போட்டுட்டான்.
டேய் என்ன உட்காந்துக்கிறீங்க? கேளுடா கேளு.
கேளாண்டா.
அம்மா வீட்டுல எப்படி அம்மா குடும்பம் பண்றாங்க? உன்ன குஞ்சிய வச்சு கும்பிடலாம் பழுகிற ஆளு.
ஏய் யார் அது?
ஐயோ வேணாமா வேணாமா.
யாரு?
ஐயோ
கேளு பேரு பேரு வெறி ஏற்றுக்கிறேன்.
வாடியா, அண்ணின்னு ஒரு வார்த்தை சொல்லிடு.
என்ன தாங்க முடியாது.
இந்த காலை பாறாண்டா.
இந்த காலை கை குச்சினாங்கடா.
என்னடா
முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு.
அது எவனா ஏமாந்துருப்பா பாரு.
டேய், இந்த கால் எப்படி இருக்குதா?
யாருடா யாரா யாரு எனக்கு என்ன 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 குறை?
இந்த லாரி டயர் இல்ல, லாரி டயர் லாரி.
லாலி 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 பேரு லாலி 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 கேளுங்கடா.
ஆமா ராரிமா ராரி.
டேய் பேரு லாரி ஆட்டோ கேட்டுக்கிறீங்க. கேளுடா.
அண்ணி
டேய் அப்படி சொன்னா சொல்லுவாங்க.
போனம் போட போற மூணு பேர் வாங்க.
சொல்லிவிடு.
என்ன போட அம்மா தேவடியா. ஏய் தெய்வம் நான் சொல்ல வைக்கிறேம்மா. அண்ணி நான் சொல்ல வைக்கிறேன். ஆமா போடா அண்ணா.
போடா போடா போடா. எங்கடா நவர முடிஞ்சு நம்மளால எங்க நாட்டை எங்கன்னா தெருக்கா ஆக்கி இப்ப உள்ள உட்காந்து நடக்கும். நம்மள
என்ன பால் வராத விடுற? என்னடா ஐயோ
அடியும் வாயில என் கோலை விட்டு
ஐயோ நீ மட்டுமாடா?
கூட 4 பேர் வாங்கடா.
போறம்போக இது ஓடா போல ஓடி ஓடினே ஓடா போல ஓடா போலனே. உங்களால சொன்ன படுறா கட்டைக்கு தீ வெப்பு கண்ணிக்கு கலர் வைக்கிற பையன். உங்களால சொன்ன பாரு போறம்போது கேட்டேன்.
டேய் கம்மி நடே.
கேட்க கேட்க என் மனலாம் எரியுது.
யாரு சொல்றா? கேட்டு சொல்றா கேட்டு சொல்றா கேட்டு சொல்றா சொல்றா.
இங்க வா இங்க வா. என்னதான் ஒரு தேவடியாளா இருந்தாலும் ஏ தெய்வம் தேவதன ஆடாங்க.
யாரு
இந்த தேவதைக்கு ஒரு செய்தி வச்சாச்சு.
அதேதான் அவன் என்ன வேணும்? அண்ணி தானே வேணும். நான் சொல்ற மாதிரியே சொல்லு, சீக்கிரமா சொல்லிடலாம். என்ன ஆ என்னடா மூஞ்ச பாக்குறா?
தெலுங்கு படம் ஓட்ட படுக்கிறது பாரு. அது புரியாது. எங்க சூத்த ஜெயிக்கணும், அதுக்கு தான் நின்னுக்கிறான் அவன். அதுக்கு தான் நின்னுக்கிறான் அவன்.
ஆ ஆ
அண்ணி சொல்றா? ஆ சொல்லிக்கிட்டியா?
ஐயோ இல்லம்மா சொல்ல
கொஞ்சம் பண்ணாவா? ஆ சொல்லிக்கிட்டு கேட்டேன்.
உனக்கு தெரியாதா?
ஏம்மா நீ யார் சொல்லு?
ஆ தெரியாதியா?
எட்டாவது வைங்கடா வாய்.
தெரியாதா?
அவன்
என்ன பேசுறா? என்ன பேசுறா? என்ன பேசுறீங்க? என்ன பேசுறீங்க? நான் யாரு? நான் எப்படியாப்பட்ட பொண்ணு நானும்?
இந்த பாரு கள்ள வாரி அடிச்சிருவா.
ஆவா ஆ யாரா கைது?
டேய் டேய், இந்த தேவையான எப்படின்னா சம நான் டிரைவர் எங்கிறாரு.
ஆ
அவர் அங்க உள்ள மூச்சுங்கிறாரு.
சரி காசு இந்த ஒரு 10 ரூபா கூட.
செத்து புடிங்க.
அதுல வாங்கினாதான் அது எம்மா தருவாங்களோ காயில.
டேய் ஏறி வாங்கடா, இறந்த பசங்களே ஏறி வாங்க. அவ பேக்கு.
ஏய் அண்ணி அவ நல்ல உளோ தேவையாளோ.
ஐயோ நல்லவனு சொன்னேன், நல்லா இருப்பேன். எப்படியா சொல்லாமா?
எம்மா டேய்
சொல்லாமா? இந்த மனசு தாங்கம்மா, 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 தாங்கம்மாடா.
ஐயோ அடிக்காத, ஐயோ உள்ள போடுவாங்களம்மா, அடிக்காத அம்மா, ஐயோ அடிக்காதம்மா. அதை நம்பி தான் ஓனராண்ட ஒரு 50,000 கேட்டுக்கிறேன். அது தப்பே போட்டா ஒரு போஞ்சி தொத்தியே போடும்.
என்னடா பாரு,
நீ பேசுறா, நீ பேசுற, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
அண்ணி
ஏறி வாடா. இறந்த பையன் மேல முதல் அண்ணே ஏன்றேன்.
புடா புடா உங்களை கன்னி கோயில் வாங்கி ஆட்டி நின்னுக்கிறான் போற ஆளு.
என்னடா சரி ஏறி இதே பேசுகிறான் பண்றான். அர்த்தா பொறுக்குது ஒரு வீட்டு கதவு சேனல் ஆகும் பொறுக்குது பழக வச்சுங்கிறான் தெரியல நீட்டா காலை
ஐயோ உனக்கு பின்னாடி ஆப்பு கூட வைப்பாங்க போயேன். அவன் தான் நல்ல காரியா வச்சான்.
சீ கேளு சாவர
ஏய் ஏன் உத வாங்கி சாவற? அண்ணின்னு ஒரு வார்த்தை சொன்னா என்ன?
பண்ணி
என்னடா பண்ணலாம்?
இதுக்கா உன்னை சொல்ல சொல்லி மூணாலும் அடிச்சு போராட்டம் பண்ண உன்னா கூட பண்ணின்னு சொல்றதுக்கா? அதுக்கடா இதுக்கடா இதுக்கடா டேய் இதுக்கடா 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 சொல்லியாடா.
இல்லம்மா இல்லம்மா
இதுக்கடா சொன்னேன். இன்னும் ஒரே ஒரு சுத்திக்கு தர நேரத்துல அவ அண்ணின்னு சொல்லலையா? சொல்லல சொல்லல. என்ன நடக்குது தெரியுது. கொலை கொலவியுங்க கொலை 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 கொலை.
வழி இல்லைன்னா
கேளுடா கேளு கேளுடா கேட்டு சொல்லுங்க, கேட்டு சொல்லு, கேளு கேட்டு கேட்டு கேளு கேளு கேளுடா கேளுடா.
அடியாத மாடு உம்மால படியாது. ஏய்
கண்ணுல அடிச்சேன் பாரு.
கெஞ்சில பட்டு இருக்குது.
கேள்வியில
இப்ப கேக்குற பாரு, அடிக்கிற அடியில இப்ப வரப்போது பாரு வார்த்தை.
கேளு கேளு, அவன் சாவ வச்சு கேளு கேளு.
நீ கண்ண மூடு, கண்ண மூடு, நீ கண்ண மூடு, நீ கண்ண மூடு, நீ கண்ண மூடு.
என்ன பண்ணுவ? தண்ணி
சத்தம் மட்டும் காதுல அண்ணின்னு கேட்க போகுது.
கேட்கட்டும்.
ஓடிடு பேக்.
கட்டி போடுங்க,
பத்திக்கு பத்திக்கு அடிச்சாடாமா?
ஐயோ ஐயோ ஐயோ, இது
நீதியா நிக்கிறேன்.
நீ அங்கேயா நகரா?
அம்மா தண்ணி கட்டியம்மா குடிக்கும்.
நீதியா என்னத்துக்கா? ஏன்?
நீ தானே தண்ணி கட்டி மூச்சு வாங்க எடுத்துட்டு வரேன்.
அட பாவி.
பத்து மணி தண்ணியா? ஆ
என்ன சி வெட்டுன்னு போடா பாலே. டேய், நான் நல்லா தானே சொன்னேன்.
புடவை நிக்கல, தெரியல, அது நிக்க மாட்டேங்குது.
ஏன் என்ன அடிக்கலாமா? என்ன அடிக்கலாமா?
அடிச்சு கை பை மாறி போச்சு.
என்ன அடிக்கலாமா? கை மாறலாம். என் மேல மாறலாமா?
இவ்வளவு யாரால?
யாரால?
என் 1050 ரூபாய் பணத்தால வந்து
உன்னை ஞாபகம் வச்சுக்க 1000 ரூபாய் மாடி அடிச்சு கொடுத்தாருங்களா?
நான் வந்துட்டேன்.
வந்துட்டியா?
நானும் வர மாட்டேன், கேட்க மாட்டேன்.
வர்ற மாட்டேன், வர்ற மாட்டேன், கேட்கக்கூடாது. போ. ஏய், நான் யாரு?
இன்னும் அந்த யாருலே தான் தெரியா?
அப்ப உக்காலாம். வாய் தர, வாய் பாரு, எப்படி வாய் காட்டுன்னு வாய் தர, ஓதர் பாரு, ஓதர் பாரு, பண்ணி வராட்டம்.
நீ பார்க்காத வாய்க்கா சொல்லு, அவ பார்த்துருப்பா.
சீ ஓடு. போடுறா பாரு. ஐயா.
ஐயோ
ஐயா, டவுன் பஸ் வந்து நிற்கிறா. வடக்கம்
டேய்,
என் உயிரை போனாலும் அந்த வார்த்தை சொல்லி அடிக்க மாட்டேன்.
என்ன அது? ஏன்னா உயிர் பண்ண சொல்ல மாட்டேங்களா? சொல்ல மாட்டாவா?
சாவடிச்சிரு.
இவங்க மூணு பேருமே நீங்க ஆரம்பிச்சு ஆறு துணை துணை போற பொண்ணு கொண்டாத்துறேன். ஆகி துணை 4 மணிக்கெல்லாம் உங்களுக்கு விருந்து நிக்குது. அவன் சொல்லல, உங்க மூணு பேருமே ஒரே சேர பணம் போட்டுனாங்க, பணம் போடுவாங்க.
என்ன முன்னாடி போட்டுருமா, நம்மளால தாங்க முடியாது.
ஏன் சொல்லு சொல்லு
நீ தான்
சொல்லு, என்னால தாங்க முடியாது. இருக்கிற ஆட்டத்துக்கு என்ன நடக்குன்னே தெரியாது.
அம்மா, யாரு பத்த பொண்ணும் நான் போய் வச்சு வீட்டுக்கு போனோம்.
போ போ போ.
என்ன பார்த்து நான் அண்ணின்னு சொல்லுமா.
நீ என்ன செத்துடுற?
ஐயோ, வேலை நடக்குதுமா பின்னாடி.
நம்ம ஓட்டா தான் திருப்பி திருப்பி.